Hi friends, welcome to Nithra Dhruv channel. அஞ்சே நிமிஷத்தில் இப்படி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸானு நீங்களே ஆச்சரியப்படுவீங்கங்க. அந்த மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இனி சாதம் மீதமாச்சுன்னா கூட யாருமே கண்டிப்பாக வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. இப்போ ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு வடித்த சாதத்தில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதோடவே மீடியம் சைஸ் பல்லாரியில் ஒரு பல்லாரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த அளவு சின்ன பீஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மல்லி இலையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இதோடவே கால் டீஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம் காரத்துக்காக. நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு மிளகா கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் கடிப்பட்டு தானே சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக தான் நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. சாதத்தை வந்து எந்த அளவுக்கு நல்லா அழுத்தி பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சதும் கையில் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி பார்த்தோன்னா உருண்டை வரணும். அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம இது பிடிச்சி எடுத்தோன்னா இந்த மாதிரி வரணும். இப்போ கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கலாம். சாதத்தில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ ரெண்டு கையிலையும் வச்சு இதை நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஷேப்பில் பண்ணும்போது பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதனால் இந்த மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே இந்த ஷேப்லேயே உருட்டி எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ எண்ணெயை வந்து சூடு பண்ண வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். நல்லா சூடானதுக்கப்புறமா இதை எண்ணெயில் சேர்த்தா தான் இது பிரியாமல் வரும். இல்லாட்டி எண்ணெய் லைட்டாக சூடாக இருந்தால் கூட இது உடனே பிரிஞ்சு வந்துடும். அதனால் எண்ணெய் நல்லா சூடான பிறகு இதை சேர்த்துக்கோங்க. பொரிச்சு எடுக்கும்போதும் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் ஸ்நாக்ஸு சூப்பராக வரும். இப்போ உருண்டையை வந்து எண்ணெயில் சேர்த்ததும் நம்ம மாற்றி விடக்கூடாது. அது கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே பொரிஞ்சு எண்ணெயில் மேலே எலும்பி வந்துடும். அதுக்கப்புறமா மாற்றி விடுங்க. நம்ம அதுக்கு முன்னாடியே ஆப்பையை விட்டோம்னா ஆப்பையில் ஒட்டி ஒட்டி வந்துடும். இப்போ ஸ்நாக்ஸ் நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். யாருமே சாதத்தில் செய்ததுன்னு கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது போல் நிறைய ஈஸியான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.